T twenty உலகக்கோப்பை தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தாறு வர பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் துவங்கி நடைபெறவுள்ளது. இந்த தொடருக்கான அணிப்பட்டியலை முதல் அணியாக இந்திய அணி அறிவிச்சாங்க. இந்த நிலையில இந்த தொடருக்கான இந்திய அணியில இடம்பெற்ற திலக் வர்மா காயம் காரணமாக விலகவுள்ளதாக தகவலுமே வெளியாச்சு. தற்போது நடைபெற்று வரும் சையத் முஷ்டக் அலில திலக் வர்மா ஹைதராபாத் அணிக்காக விளையாடினாரு. இந்த நிலையில அவருக்கு திடீர்னு அடிவயிற்று பகுதியில வலி ஏற்பட்டதால உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காராம். இந்த நிலையில திலக் வர்மாவை பரிசோதித்த மருத்துவர்கள் உடனே திலக் வர்மாவிற்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச BCCI உடனே BCCI மருத்துவ குழுவை அந்த மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்போது திலக் வர்மாவுடைய அறுவை சிகிச்சையை டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர் முடியும் வரை தள்ளி போட முடியாதா அப்படின்னு BCCI மருத்துவர்கள் அந்த தனியார் மருத்துவமனையில கேட்டதாக சொல்லப்படுது. பிறகு சர்வதேச வல்லுநர்களுடனும் மருத்துவர்களுடனுமே ஆலோசித்ததாகவும் இறுதியில திலக் வர்மாவிற்கு உடனே அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும் அப்படின்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. ஆகையால திலக் வர்மா அவர்கள் ஒரு சில மாதங்கள் ஓய்வுல தான் இருப்பார் அப்படின்ற தகவல் வைரலா போயிட்டு இருக்கு. வருகின்ற நியூசிலாந்துக்கு எதிரான வர டி டுவெண்ட்டிலும் டி டுவெண்டி உலக கோப்பைகளுமே திலக் வர்மா இடம்பெற வாய்ப்பில்லை அப்படின்னுமே சொல்றாங்க. அவருக்கு மாற்றாக ஸ்ரேயஸ் ஐயர் அல்லது Sai Sudharshan அவர்கள் இடம்பெற வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுது. கூடிய விரைவிலேயே புதிய பட்டியலை BCCI அதிகாரப்பூர்வமாகவுமே வெளியிட இருக்காங்களா. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.